கருத்தை அழகாக எடுத்து சொல்லுங்கள் பார்ப்போம்.
நன்றி அம்மா. அவையில் இருக்கும் அனைத்து பெருந்தகையினருக்கும் ஐயா ஞானமூர்த்தி அவர்கள் மொழி போர் தியாகிகளை பற்றி அரும்பெரும் செய்திகளை வழங்கியதற்கும் எங்களை எங்களது அறிவை தீட்டியதற்கும் நன்றி ஐயா. அடுத்து ஐயா ஞானப்பிரகாசம் அவர்கள் தொலைபேசி இல்லை இல்லை கைபேசி என்று இன்று கைபேசியினால் நாம் அழகான கையெழுத்துக்களை தொலைத்து கொண்டிருக்கும் என்ற அறிவுரையை நம்மளுக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டிய ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நடுவர் அம்மா அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய எனது சகோதரிகளுக்கும் கூடுதலாக பொய்யை பொன் சிரிக்க வைத்த பொன் சிரிக்க வை கொண்டிருக்கின்ற எனது சகோதரிகளுக்கும் உண்மையை உபசரிக்க வந்த இந்த அழகுலட்சுமியின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, என்னோட விவாதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்டிகைன்னா நீங்க தலைப்பு என்னமா, கொண்டாட்டமா திண்டாட்டமா? கொண்டாட்டம் நான் சொல்றது கரெக்டானு பாருங்கம்மா. கொண்டாட்டம்னா என்ன? அகமும் புறமும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து என்னது உளமார்ந்து வர்ற சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த ஒரு உணர்ச்சியை தான் நம்ம கொண்டாட்டம்னு சொல்லுவோம். அதே திண்டாட்டம்னா என்னம்மா? ஒரு மன அழுத்தம், நேர அழுத்தம், இல்லை மனசுல ஏதோ ஒரு சின்ன ஒரு பிதற்றலோ சஞ்சலவோ இருந்துச்சுன்னா அது என்னம்மா? திண்டாட்டம். இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வருது, தீபாவளி வருதுனாலே மூணு மாசத்துக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டுருவோம். போட்டாலும் வீடு வந்து சேர்றதுக்குள்ளேயும் எவ்வளோ பெரிய திண்டாட்டமா. ஆ இன்னைக்கு என்னோட சகோதரர்களுக்காக இன்னைக்கு நான் பேச வேண்டாம். என்ன என்னோட சகோதரிகள்லாம் கொண்டாட்டத்தை பத்தி பேசுவாங்க, ஏன்னா அவங்களாம் வாங்குறவங்க. என்னோட சகோதரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறவங்க. கொடுக்குறவங்களோட நிலைமை இன்னைக்கு எந்த அளவுல இருக்கு, அவங்களோட திண்டாட்டத்தை நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? மனுஷன் பார்க்க வெளியில சிரிப்பாரு, பயப்பட உள்ள அவருக்கு இருக்கிற வேதனையை நம்ம தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அது ஏன் நீங்க விட்டீங்க? அது நான் என்னோட சகோதரர்களுக்காக. ஒரு பெண்ணின் மனதை பெண் அறிவாள் அப்படின்லாம் இல்லை. இன்னைக்கு என்னோட சகோதரர்களை வழியை கொடுக்கறதுக்கு எனக்கு ஆண்டவன் கொடுத்த வாய்ப்பை நான் இதை பயன்படுத்திக்கிறேன். ஆஹ் ஆமா, பண்டிகை பண்டிகை என்ற பொருளின் அர்த்தம் என்னம்மா? பண்டங்களை ஈதல். ஈதல்னா என்னம்மா? நம்ம நம்ம அந்த காலத்துல இருந்து சொல்றோம், இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேராமா ஈதல். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம பண்டிகை அதுமா நம்ம இல்லாதவங்களுக்கு அம்மா கொடுத்துட்டு இருக்கோம். நீ அஞ்சு மைசூர் பாக்கு வச்சுக்க, ஏய் அவளுக்கு அஞ்சு மைசூர் பாக்கு முடியாது அதான் வந்திருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து இப்போ கூட கடைசி என் பேசின சகோதரி சொல்றாங்க, அவங்க முந்திரி பருப்புல பண்ணா நீ வேர்க்கடலையில பண்ணு. ஏன் முந்திரி பருப்பு வேர்க்கடலையில பண்றது பண்டிகை அல்ல, நீ எதுல பண்ணாலும் நீ எடுத்துட்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடு, அதுதான் பண்டிகை. You have to sorry okay, நீங்க கொடுக்கணும். அந்த கொடுக்கும் மனப்பான்மை தான் வந்து பண்டிகை. போட்டிக்கு என்னால இது இது இருக்கிறத வச்சு எதை இருக்கிறத வச்சு செஞ்சாலும் நம்ம நீட்டி கொடுக்கணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுப்போம், வீட்டில் பண்ணுற பலகாரத்தில் பக்கத்து வீட்டுக்கு இருக்க யாரும் இல்லாதவங்களுக்கு போய் அம்மா கொடுத்து அவங்க இன்புறுவதை பார்த்து நம்ம சந்தோஷம் அடைவோம். இதுதான். ஆனால் இந்த காலத்தில் பண்டிகை வர்றதுக்கு முன்னாடியே ஆஃபர், எதில் ஆஃபர் போடுவாங்க, எத்தனை பொருள் வாங்கலாம், எதில் லோன் எடுக்கலாம், நல்லா ஆடம்பரமாக செலவு பண்ணலாம், எந்த பிராண்ட் இருக்கும், எடுத்த வீட்டுக்காரன் இந்த பிராண்ட் போட்டானா அவனை விட நான் நல்ல பிராண்ட் போடணுமே, இது எல்லாருமே தலைவன் தலைவி பிள்ளைகள்லேருந்து எல்லாம் இப்படி தான் யோசிக்கிறோம். இது ஸோ அந்த காலத்து பண்டிகையில் வந்து பார்த்திங்கன்னா அறத்தையும் அன்பையும் பகிர்ந்துச்சு, உறவுகள் வந்து வலுப்பெற்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆஃபர் இப்படி தான் நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் சேல், மெகா சேல் அப்படி இப்படின்னு நம்ம விளம்பர விளம்பரங்களின் பிடியில் சிக்கி திண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து திண்டாட்டம் தான் அதிகமாக. பண்டிகைகள் பண்டிகை என்றாலே திண்டாட்டம் தான். ஆமாம், இந்த பண்டிகைகள் பார்த்தீங்கன்னா நான் அழகாக திரு வள்ளுவர் ஐயாவே சொல்லியிருக்கார், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. அதன் அர்த்தம் என்னவா? நம்ம என்னென்ன காசு வச்சிருக்கோமோ இல்லாதவனுக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பின்னாடி இந்த கஜானெல்லாம் சேர்த்து வைக்கணும் அவசியம் இல்லை. பின்னால் நமக்கு என்ன வேணுமோ அதை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த இவ்வளோ வக்கனையாக பேசுறியம்மா, நீ கொடுப்பேன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேம்மா. பண்டிகை நாள் எதுமா மட்டும் இல்லை, என்னால் முடிஞ்ச எனக்கு யாராவது ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு ரூபா ஒரு டீனாச்சும் குடிச்சுக்கோங்க ஐயா நான் சொல்லி கொடுப்பேன். ஸோ அந்த பழக்கம் எனக்கு இருக்காம்மா. அதனால் பண்டிகை மட்டும் இல்லை, தவறாமல் நான் செய்வேன். அதை மட்டும் ஆமாம், அந்த திண்டாட்டத்துக்கு காரணம் என்ன? அது அளவுக்கு மிஞ்சி செலவு பண்ணுறது, ஆடம்பர வாழ்க்கை, அதுக்குள்ளே நம்ம திணிக்கப்படுறோம். நம்ம நாமளா வாழலை, திணிக்கப்படுறோம். அளவற்று வாழாதான் வாழ்க்கை உளவின்றி ஒளியும். ஆடம்பரத்தை தேடணும்னா நம்மளுக்கு என்றைக்குமே வந்து திண்டாட்டம் தான். அட்சய திருதியை பற்றி அழகாக சொன்னாங்க. அட்சய திருதியை தலைகீழ கொண்டாடிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக எனக்கு என்னோட சகோதரி அதை எடுத்து சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம இந்த பொங்கல் திருவிழா வருவோமா? பொங்கல் திருவிழா பொங்கல் திருவிழா எதற்காக நம்ம கொண்டாடுறோம்? நம்ம நம்ம எல்லாமே பேசுகிறோம். விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அழகாக சொன்னாங்க, கார்த்திகை மாதம் கதிர்விடும் எல்லாம் தெரியும். ஆனால் இன்னைக்கு விவசாயிகள் விவசாயிகள் நல்லா இருக்காங்களா? அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? அவங்களோட கண்ணீர் நம்ம க கண்ணுக்கு தெரியல. அவங்க எல்லாருமே அவங்க போட்ட இதை அவங்களோட முதலீடு எல்லாத்தையும் எடுத்துடுறாங்களே. எத்தனை விவசாயிகள் கண்ணீருடன் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பொங்கல்லாம் தின் நல்லா கொண்டாட்டமாக போயிட்டு இருக்கு. இல்லைம்மா திண்டாட்டம் போயிட்டு இருக்கு. நான் இந்த ஐயா சொன்ன மாதிரி தேடல் இருந்தது. இந்த தலைப்பு வரும்போது எனக்கு ஒரு தேடல் வந்தது. அப்போ நான் வந்து ஒரு சர்வே எடுத்தேன். நம்ம இந்தியர்கள் எத்தனை பேர் நம்ம வந்து வா வாழ்வாதாரத்தில் பார்த்தேன். க கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா நல்ல உயர் வர்க்கத்தினர். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முப்பது சதவீதம் நடுத்தர வர்க்கத்தினர். எழுபது எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர் வாழ்பவர்கள். அன்றாட அவங்க வாழ்க்கையை வாழ்றதே வந்து அவ்வளோ பெரிய கடினம். அப்போ இந்த பண்டிகை நாட்கள்லாம் அவங்களுக்கு கூடுதல் ஒரு மனசுமை இல்லவா? இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது ஒரு ஏக்கம் தனக்குள்ள வரும். ஸோ அப்போ அவங்களுக்குலாம் அது வாழ்க்கை கொண்டாட்டமா திண்டாட்டமா? எப்பயுமே வந்து சிறுபான்மையை நம்ம பார்க்கக்கூடாது. பெரும்பான்மை மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க, அது கொண்டாட்டமா பார்க்குறாங்களா இல்லை அவங்க வாழ்க்கை திண்டாடிக்கிட்டு இருக்காங்களா போராடிக்கிட்டு இருக்காங்களா, அதை தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த தலைப்பு எனக்கு ஏற்ற தலைப்பு தான். நான் நினைச்சேன் நம்ம எல்லாம் ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காளே, நம்மளுக்கு திண்டாட்டம் வந்துருச்சுன்னு நினைச்சேன். ஆனால் உள்ளே போகும்போது தான் நான் திண்டாட்டம் தான் பேசணும், என்னைக்கு இதெல்லாம் மாறுதோ அன்னைக்கு தான் நம்ம உண்மையாக பண்டிகைகளை கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்றது எனக்குள்ள ஒரு தோணின விஷயம்.
ஆ ஆமா, எல்லாமே நம்ம சொல்றோமா. பொங்கல், அடுத்து சமூக பொருளாதார அழுத்தம். இன்னைக்கு பாருங்க, தீபாவளி பண்டிகைனா காலையில கங்கா ஸ்நானம் ஆறு மணிக்கு. ஆனா இந்த கார்பரேஷன் தண்ணியில வர்றதுக்கு மக்கள் தண்ணிக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எனக்கு அப்போ ஒரு பைப்பை திறந்து வச்சுக்கோங்க, அது நல்ல நாள்ல தண்ணி வரவே வராது. அந்த தண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த இதில் சொன்ன மாதிரி வெறும் காற்று தான் வருது, தண்ணியை வர காணோம். அதுதான் அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமா. இன்னொன்று, சில பண்டிகைகள் வந்து நம்ம பண்பாட்டை நேராக எடுத்துட்டு போகணுமா. ஒரு விளக்கேற்றுறோம், விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல எண்ணங்களை நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றலாம். இன்னைக்கு நல்லெண்ணெய் விற்கிற விலை பாருங்க. நம்ம சொல்லணும், நீ நல்லெண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுறதுக்கு பதிலாக நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ. நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினா அந்த இடம் மட்டும் தான் வெளிச்சமா இருக்கும். நல்ல எண்ணங்களோட நீ வாழ்ந்தீன்னா உன் வாழ்க்கையே வெளிச்சமா இருக்கும்னு குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். எனக்கு உயிருக்கு உயிரான குழந்தைங்க முன்னாடி எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமையா நான் நினைக்கிறேன். ஆஹ் எனக்கு இப்போ அக்கா பேசின எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று நான் சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். மல்லியாக்கா வந்து சொன்னாங்க, சீண்டி பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. எங்க அண்ணன்மார்கள், எங்க சகோதரர்களை வந்து அவங்க எங்க சகோதரர்கள் உங்களை சீண்டி பார்க்கல, நீங்க தான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் எங்க சகோதரர்களை சீண்டி பார்க்குறீங்க. அதே மாதிரி அக்கா சொன்னாங்க, பண்டிகைன்னா பொண்ணு தலை நிறைய பூ வச்சு அந்த ஒரு நளினம். அம்மா அக்கா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க செய்யுங்க, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அதெல்லாம் அந்த கால பெண்கள் அக்கா. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மலையூரு நாட்டாம மனசை போட்டு காட்டாம உன்னை போல யாரும் இல்ல மாமா, இப்படி பெண்களோட நளினமே இந்த நாகரிகத்தினால தொலைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நான் முன்னிறுத்துறேன் அக்கா. அடுத்து என்ன என்னோட உரையை நான் இதோட சிறப்பாக முடிச்சுக்கிறேன். அறமில்லாத விழா அழகாக இருந்தாலும் அது திண்டாட்டமே திண்டாட்டமே. ஆடம்பர மோகத்தினாலும் பொருளாதார தாக்கத்தினாலும், அதாவது விலைவாசியின் உயரத்தினால் உயர்வினாலும் போட்டி பொறாமையினாலும் சிக்கியதால் பண்டிகைகள் இன்று திண்டாட்டமாகவே தான் உள்ளது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.